ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ அன்னை சாரதா தேவியே போற்றி போற்றி. இன்று அத்தியாயம் இரண்டு திரிஞானம் ஆன்ம ஒளியின் வெற்றிடம் என்னும் தலைப்பில் அகத்திய மகரிஷிகள் ஐயா அவருடைய கருத்துக்கள் என்னெல்லாம் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு பார்க்கலாம். அதாவது ஐயா எப்படி கொடுத்திருக்கிறாருன்னா, ஒரு அணுத்துகளில் வந்து, அதாவது ஒரு ஆன்ம அணுத்துகளில் வந்து ஐம்பூதங்களின் கலவையும் கலந்திருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. அதாவது ஒரு அணுத்துகள்ல நில, நீர், வாயு, வெப்பம் மற்றும் ஆகாய என்னும் வெற்றுத்தன்மை கொண்ட மூலக்கூறுகள் நிறைந்திருக்கும் அப்படின்னு குறிப்பிடுறாரு. ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த கான்செப்டை யூஸ் பண்ணி ஐம்புலன்களையும் கொண்டு போய் உயிரணுவோடு ஒடுக்கி உயிரணுவின் வெப்பத்தினை வந்து நூத்தி எட்டு மடங்கு வெப்பமுடையதாக ஆக்கி, அதாவது உடலின் வெப்பநிலை முப்பத்தி ஏழு டிகிரி சென்டிகிரேட் அப்படின்னா நூத்தி எட்டு டைம்ஸ் அதிகமான வெப்பம் கொண்ட அணுவாக உயிரணுவினை மாற்றி உயிரணுவிடமிருந்து அதீத வெப்ப அலைகளை உருவாக்கி அதன் மூலமாக சிறைப்பட்டுள்ள பாதரச கருத்துக்களை யாவற்றையும் உருக்கி, இப்ப என்ன ஆகும், பாதரச துகள்கள் எல்லாம் உருகுது இல்லையா, ஆன்ம கருத்துக்கள் எல்லாம் உருகிற நேரத்துல இந்த ஒற்றையணு வந்து அந்த உருகிய பாதரச ஒளியோடு கொண்டு போய் கலந்த உடனே தன்னுடைய வெப்பநிலையை சற்றே தணித்து விடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படி சற்றே தணிக்கணும்? ரொம்ப அதீதமான வெப்பம் இருந்தா நல்லது தானே நம்ம சிந்திக்கணும். ஏன் வெப்பநிலையை தணிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அதீத வெப்பநிலையை உடலில் உள்ள உறுப்புகளால் ஏற்றிவிட இயலாது. ஸோ அதனால தனது உயிரணுவானது தனது அதீத வெப்பநிலையிடம் இருந்து பாதரச அணுக்கள், அதாவது ஆன்ம கருத்துகள் வெளிப்படுத்தும் அந்த ஆன்ம ஒளியினோடு கலப்புற்றால் தனது வெப்பநிலையை குறைத்து அதற்கு பிறகு தனது ஆற்றலை உடல் உறுப்புகளோடு பகிர்ந்து விட இயலும். ஏனெனில் உடல் உறுப்புகளால் தனது உயிரணுவின் அதீத வெப்பத்தினை நேரடியாக ஏற்றிவிட இயலாது. ஸோ ஒரே கல்லுல ரெண்டு மங்கா மாதிரி, முதல்ல அந்த உயிரணு தனது அதீத வெப்பத்தினை உருவாக்கி ஆன்ம கருத்துக்கள் எல்லாத்தையும் உருக்கிடுது. ரெண்டாவது, உடலில் உள்ள உறுப்புகளை எல்லாருக்கும் ஆற்றல்களை கொடுக்கணும்னா அது தன்னோட வெப்பநிலையை தணிக்க வேண்டியிருக்கு. ஸோ அதனால இந்த ஆன்ம கருத்துள்கள் வெளிப்படுத்தும் ஒளியினை ஏற்று தனது வெப்பத்தினை தணித்துக் கொள்கின்றது. ஸோ இந்த கான்செப்ட் தான் இதுக்குள்ள இருக்குது. ஸோ ஐயாவும் மறுபடியும் இதை ஒரு பயிற்சியா இருக்க சொல்லியிருக்கிறாரு. பன்முறை பயின்றால் மாத்திரமே இந்த ஆன்ம ஒளி என்பது விழிகளுக்கு புலப்படும் அப்படின்னு கொடுத்திருக்கிறாரு. இருள் சூழ்ந்த பகுதியில் ஒரு தீபம் ஒன்றினை ஏற்ற சொல்லி அந்த பயிற்சியும் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்மாவை நம்ம உணர வேண்டும், ஆன்ம ஒளியினை உணர வேண்டும் எனில் நாம் வந்து ஒற்றை அணுவின் துணையினையே ஏற்றிட வேண்டும். ஒற்றை அணுவின் துணை இன்றி நம்மளால் ஆன்மாவினையோ ஆன்ம ஒளியினையோ உணர இயலாது. ஸோ நம்ம இந்த சாப்டர்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய மூலகருத்து என்னன்னா, நமது முதல்ல நம்ம ஆன்மாவினை உணர வேண்டிய அந்த அற்புத பயணத்துல நாம முதலில் உணர வேண்டியது ஒற்றை அணுவினையே, ஒற்றை அணு வெளிப்படுத்தும் வெப்ப அலைகளையே. ஸோ இது எல்லாமே தொடர்ச்சியான பயிற்சி முறை. தியான தவ நிலைகளை ஏற்கும் பொழுது இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம மையத்தில் வைத்து இதையே நம்ம ரிப்பீட்டடா செஞ்சு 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 பார்க்கும்போது ஆன்ம ஒளி என்பது ஒரு சிறிய அந்த ப்ளூ கலரா முதல்ல தெரியும். சரிங்களா? என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன், பின்னாடி கூட இதை கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு ப்ளூ கலர், லைட் ப்ளூ அந்த மாதிரியான கலர்ஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். இதே நீங்கள் கொஞ்சம் ஓப்பன் ஸ்பேஸில் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நிறைய கலர்ஸ் கூட நீங்கள் பார்க்கலாம். கண்களை விரிகிய மூடிய நேரத்தில் நிறைய கலர்ஸ், முக்கியமாக வயலட் கலரு, கொஞ்சம் எல்லோ கலரு, ப்ரௌனிஸ் கலரு, இந்த மாதிரி பல்வேறு கலர்களையும் நீங்கள் ஓப்பன் ஸ்பேஸில் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட தெரியும். ஆனால் இருள் சூழ்ந்த பகுதியில் பண்ணணுங்கிறது தான் இங்கே சாப்டரில் கொடுத்துருக்க மைய கருத்து. So don't deviate from practising. ஏன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறவங்க கொஞ்சம் இருள் சூழ்ந்த பகுதியிலேயே ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி ஆன்ம ஒளியினை வெளிப்படுத்த முயற்சி பண்ணுங்க. அதீத கன வெப்பம் எப்படி உருவாக்குவது என்பதை நான் அந்த அத்தியாயம் ரெண்டு ஆன்ம ஒளியின் வெற்றி இடத்துல எப்படி நம்ம வெப்பத்தினை ஐம்புலன்களை ஒடுக்கி உருவாக்க முடியும் அப்படிங்கிறத ஐயாவும் கொடுத்திருக்காரு. அதை டீட்டெயிலாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் ஒரு திருமந்திர பாடலின் துணை கொண்டு. ஸோ ஆனந்த கோடி அன்புகளும் நன்றிகளும். புத்தகம் மிகவுமே இந்த சாப்டர் உண்மையிலே கடினமான சாப்டர் தான். ஸோ ரெண்டு மூணு டைம் நீங்கள் படிச்சீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஸோ நல்லா ஆழ்ந்து படிங்க. ஏன்னா இந்த திரிஞானம் என்னும் அற்புத நூலினை கரங்களில் ஏந்தினாலே நமக்கு முக்தி கிட்டிவிடும், ஆன்ம விடுதலை கிட்டிவிடும். அதெல்லாம் தொடர்ந்து படிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி படிக்கும்போது நமது ஆன்ம கருக்களும் எளிதாக விடுபடும். ஸோ மிக எளிய வழிமுறை தான் இந்த புத்தகத்தினை படிப்பதால் ஒருத்தருக்கு முக்தி கிடைக்குங்கிறது எவ்வளவு சூப்பரான மெத்தட் இல்லை. ஸோ ஆனந்த கோடி அன்புகளும் நன்றிகளும்.